உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று குடம்புளியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். குடம்புளியில் மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளன. இது உடல் அழற்சி நிவாரணியாக பயன்படுகிறது. குடல் நோய்கள் காரணமாக ஏற்படும் அழற்சியினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு குடம்புளி மிகவும் பயன்படுகிறது. அழற்சி மற்றும் குடல் நோய் தடுப்பு பண்புகள் குடம்புளியில் காணப்படுகிறது. இரைப்பை புற்றுநோயை குணப்படுத்த பெரிதும் உதவுகிறது. சாதாரண புளியை விட குடம்புளியினை பயன்படுத்தினால் இரைப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். வயிற்றில் உள்ள புழுக்களை, பாக்டீரியா கிருமிகளை குடம்புளி கொல்கிறது. இது நீரிழிவிற்கு எதிரான பண்புகளை கொண்டுள்ளது. வெட்டு காயத்தை குணப்படுத்த வேண்டுமானால் குறிப்பிட்ட அளவு பழம்புளி இலைகளை எடுத்து மை போல் அரைத்து வெட்டு காயத்தில் இடித்து கட்ட வெட்டு காயங்கள் குணமாகும். உடல் பருமன் குறைய குடம்புளி பயன்படுகிறது. கறிவேப்பிலை, குடம்புளி, முருங்கை இலை, கருஞ்சீரகம், வெங்காயம் ஆகிய அனைத்தையும் சம அளவில் எடுத்து உலர்த்தி இடித்து பொடி செய்து வைத்துக் கொள்ளவும். தினசரி காலை மாலை இருவேளை இப்பொடியினை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து அருந்தி வர உடல் மெலியும். உடல் கொழுப்பை தடுக்கும் ஹைட்ரோ ஆக்சி சிட்ரிக் அமிலத்தினாலான ஒரு வகை பொருள் குடம்புளியில் இருப்பதன் காரணத்தால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சாப்பிடுவதற்கு முன்பு எடுத்துக்கொள்ளப்படுவதனால் பசி உணர்வை கட்டுப்படுத்துகிறது. இதன் மூலம் உடல் பருமன் குறைகிறது. பெரும்பாலான பல்பொருள் அங்காடிகளில் குடம்புளி விற்பனை செய்யப்படுகிறது. அதிக அளவு குடம்புளி பயன்படுத்தும் பொழுது இரத்தத்தில் சர்க்கரை அளவினை குறைத்து விடுவதால் நீரிழிவு நோயாளிகள் குடம்புளி சார்ந்த உணவுகள் உட்கொள்ளும் போது சற்றே கவனமாக இருக்க வேண்டும். குடம்புளிக்கு பின் விளைவுகள் ஏதும் உண்டா? பாதிப்பு தரும் விஷயங்கள் இதில் இல்லை. குடம்புளியை பயன்படுத்தி ஒரு பானம் தயார் செய்து பருகலாம். குடம்புளி பானமானது வயிற்றுப் புண்களை குணப்படுத்தும், குடல் பூச்சிகளை அழித்து வெளியேற்றும், சீரண கோளாறை சரி செய்யும், வயிறு சார்ந்த வீக்கம் அழற்சிகளை குணப்படுத்தும். குடம்புளியில் பானம் தயாரிப்பது எப்படி? குடம்புளியை நீர் விட்டு நன்றாக அலசி சுத்தம் செய்து கொள்ளவும். சுத்தம் செய்யப்பட்ட குடம்புளியை நீரில் ஓரிரு மணி நேரம் ஊற வைக்கவும்.
நீரின் நிறம் மாறியிருப்பதை காணலாம். இப்போது காய்ந்து போன குடம்புளியானது மென்மையாக மாறியிருக்கும். நீரில் வெல்லம் சேர்த்து காய்ச்சி வெல்லம் முழுவதும் கரையும்படி செய்து கொண்டு அசுத்தங்களை நீக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ளவும். அதன் பின்பு தேவையான அளவு ஊற வைக்கப்பட்ட குடம்புளி நீரினை அதில் சேர்த்து ஓரிரு நொடிகள் காய்ச்சவும். ஏலக்காய், உலர்ந்த இஞ்சியை சிறு குழவி ஒன்றினால் இடித்துக் கொள்ளவும். ஜாதிக்காயையும் இடித்துக் கொள்ளவும். இவை அனைத்தையும் விரல் இடுக்களவு உப்பு சேர்த்து மேற்கூறிய ஊற வைக்கப்பட்ட குடம்புளி நீரில் சேர்த்துக் கொள்ளவும். பின்னர் அடுப்பை அணைத்து விடவும். மேற்கூறிய பானத்தை வடிகட்டி கொள்ள அருமையான குடம்புளி பானம் இப்பொழுது அருந்துவதற்கு தயார். குடித்து ஜமாய்ங்க. அதுக்கு முன்னால் ஒரு விஷயம். குடம்புளியானது மிகுந்த புளிப்புச் சுவை உடையது என்பதால் ஊற வைக்கப்பட்ட குடம்புளி நீர் அதிக அளவு செய்முறையில் சேர்த்துக்கொள்ள வேண்டாம். உங்களால் பானத்தை அருந்த இயலாமல் போய்விடும். நீரிழிவு நோயாளிகள் இப்பானத்தை அருந்தினார்கள் எனில் அதற்கு முன்பு அவர்களின் இரத்த சர்க்கரை அளவை கண்காணித்துக் கொள்வது அவசியம். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.